ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அந்தாதி தன் அப்பா அரவிந்தின் முன் மிகவும் பணிவாக அமர்ந்திருந்தாள். என்னம்மா, படிப்பு முடிஞ்சிருச்சு, இனி மாப்பிள்ள பார்க்கலாம்ல? ஐயோ அப்பா, படிப்பு எங்க முடிஞ்சது? பிஜி பண்ணணும்பா, நல்ல ஒரு சர்ஜன் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கப்புறமா கல்யாணம் போதும். என்ன அந்தாதி விளையாடுறியா? கோபமாக கேட்டபடியே அறையிலிருந்து வெளிப்பட்ட அம்மா அவள் எதிரில் இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தார். நீ எங்களுக்கு ஒரே பொண்ணு இல்ல, உனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, மறந்துட்டியா? உன்னுடைய கல்யாணத்தை முடிச்சாதான் எங்களால அவளுக்கு மாப்பிள்ள பார்க்க முடியும். என்னம்மா இது, எனக்கு இருபத்தி நாலு வயசு தானே ஆகுது, தங்கச்சிக்கு இருபத்தி ரெண்டு தான் ஆகுது. ரெண்டு பேருக்கும் மாப்பிள்ள பார்த்து கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாம்னு நினைக்கிறீங்களா? அதுதான் முடியாது. பிஜி முடியட்டும், நான் நல்ல ஒரு சர்ஜன் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு நீங்க மாப்பிள்ள பார்த்தா போதும். நீ பிஜி முடிக்க ரெண்டு வருஷம் இல்ல மூணு வருஷம் ஆகும்டி. ஆகட்டுமேம்மா, ஒரு நல்ல சர்ஜன் ஆகணும்னா இன்னும் மூணு வருஷம் ஆகும். அம்மா அம்பிகையின் ஆதங்கம் அதுதான். தன் மகளை இன்னும் ஆறு வருடம் வீட்டில் வைத்திருப்பதா? அவளுக்கு முப்பது வயது ஆகிவிடுமே. அம்பிகை, நீ எதுக்காக இப்படி வருத்தப்படுற? அவ பிஜி முடிச்சுட்டு வரட்டும், நாம கல்யாணத்தை முடிச்சிடலாம். மூணு வருஷம் அவளுக்கு இன்டர்ன்ஷிப் இருக்கு, அது முடிகிற வரைக்கும் நாம வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் எல்லாம் இல்ல. என்ன சொல்ற நீ? அப்பா அந்தாதியை பார்த்தார். ஓகேப்பா. அப்பாடா, நான் கூட பயந்தே போயிட்டேன், எங்க கிழவியானாலும் நம்ம கல்யாணம் நடக்காதோன்னு. மாடியிலிருந்து வந்த அந்த குரலை கேட்டு அனைவரின் விழிகளும் மாடிக்கு ஓடியது. குட்டை பாவாடையும் ஸ்லீவ்லெஸ் டோப்பும் குதிரை வால் போட்ட முடியுமாக குதிரை போல் மாடி இறங்கி வருகிறாள் அந்தாதியின் தங்கை அதிதி. இறுதி ஆண்டு பிடெக் மாணவி. அம்மாவின் அருகில் இருந்த இருக்கையில் வந்து அமர்ந்தவள், நீங்க தான் என்னுடைய வயிற்றுல பாலை வார்த்தீங்க, நிம்மதி பெருமூச்சு விட்டபடி கூற, என்னடி உளறிட்டு இருக்க? அம்மா புரியாமல் கேட்க, அம்மா அக்கா இப்ப கல்யாணம் வேண்டான்னு சொன்னதும் நான் பயந்தே போயிட்டேன். ஏண்டி? அந்தாதி தான் கேட்டாள். அக்கா, நீ டுவெல்த் படிக்கும் போது ஒரு நாள் நைட்டு ஒரு கனா கண்டுட்டு அப்படியே எந்திரிச்சு உட்கார்ந்து அந்த நட்ட நடு ராத்திரி உன்னுடைய ஹீரோவோட ஓவியத்தை வரைஞ்சியே, அது இப்பவும் என் கண்ணுல அப்படியே இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இல்ல இவர் ஜாடையில இருக்கிற ஒருத்தரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு வாய்க்கு முன்னூறு தடவை சொல்லுவ. அதுக்கும் இதுக்கு என்னடி சம்பந்தம்? கோபமாக கேட்டாள் அந்தாதி. சம்பந்தம் இருக்கே.
அந்த நட்ட நடு ராத்திரி காலையில எந்திரிச்சா அந்த ஹீரோவோட முகம் மறந்துடுமோன்னு நீ எந்திரிச்சு உட்காந்து பேய் மாதிரி படம் வரைஞ்சிட்டு இருந்த. நான் பார்த்து எப்படி கத்துனேன் தெரியுமா? லைட்டை போட்டுட்டு நீ படம் வரைஞ்சிருந்தா பரவாயில்ல, டேபிள் லேம்ப ஆன் பண்ணி வச்சுட்டு அந்த டேபிள்ல முடிய பிரிச்சு போட்டுட்டு உட்காந்து வரைஞ்சிட்டு இருந்த பாரு. அம்மாடியோ, பார்த்து பயந்து அலற அலறுன்னு அலறிட்டேன். வாய்விட்டு சிரித்த அந்தாதி அதை மறக்க முடியுமா? சிரிப்பை அடக்க முடியாமல் கேட்டாள். ஏதோ கனவுல நீ ஒரு ஆபத்துல சிக்கிக்கிட்டதாவும் அந்த ஆபத்திலிருந்து அந்த ஹீரோ உன்னை காப்பாத்தினதாவும் சொல்லி நீ உட்கார்ந்து வரைஞ்சிட்டு இருந்த. நானும் அதை பார்த்தேன். ரொம்ப சூப்பரா இருந்தாரு. நீயும் அந்த ஹீரோவை ஊர் ஃபுல்லா தேடி அலைஞ்ச. ஆனா அப்படி ஒருத்தர் கண்ணுல சிக்கவே இல்ல. எங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவரை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி கல்யாணமே வேண்டான்னு சொல்லிடுவியோன்னு பாய்ந்தே போயிட்டேன். அந்தாதியின் செவியை பிடித்து திருகிய அம்மா, ஏய், கனவுல வந்தவன் வெறும் கனவுன்னு கூடவா டாக்டருக்கு படிச்ச அவளுக்கு தெரியாது? இந்த கதை எங்களுக்கும் தெரியும். அவ அதை எங்க கிட்டயும் சொல்லி இருக்கா. அந்த ஓவியத்தையும் எங்க கிட்ட காட்டியிருக்கா. அந்த கனவுல வந்தவன் நேர்ல வந்தா அவளுக்கு சந்தோஷம்தான். இல்லைன்னா வேற ஏதாவது நல்ல பையனா பார்த்து அவ கல்யாணம் பண்ணிப்பா. அது கூட தெரியாம வந்து நின்னு எங்க வயித்துல புளிய கரைக்கிறியா? அம்மாவின் மனதில் கூட அப்படி ஒரு பயம் இருக்கவே செய்தது. அதை வெளிப்படையாக அதிதி கூறியதும் பயந்து போனவர் கோபத்தை அதிதியிடம் காண்பிக்கிறார். ஆ அம்மா, காது வலிக்குது, விடுங்க. அம்மாவின் கையிலிருந்து தன் காதை விடுவித்துக் கொண்டவள், நான் எப்படி பயப்படாம இருக்கிறது சொல்லுங்க? அக்கா தினமும் நைட்டு அந்த கனவு நாயகனோட மணிக்கணக்குல உட்கார்ந்து பேசுறத நான் தானே பாத்துட்டு இருக்கேன். அப்பா அம்மாவின் விழிகளில் கூட லேசான பயம் தலை தூக்கியது. அந்தாதியை இருவரும் கலக்கத்தோடு பார்க்க அதை புரிந்து கொண்டவள், என்னம்மா இவதான் தேவையில்லாம உளறிட்டு இருக்கானா, நீங்க ரெண்டு பேர் கூடவா பயப்படுறீங்க? அவ சொன்னது என்னவோ சரிதான். நைட் நான் மணிக்கணக்குல பேசுறது என்னவோ உண்மைதான். அதனால எனக்கு பைத்தியம் முத்தி போச்சுன்னு நினைக்க வேண்டாம். அவ சொன்ன மாதிரி இத்தனை வருஷம் என்னுடைய அந்த கனவு நாயகனை நான் தேடி அலைஞ்சிட்டேன். ஆனா கண்ணுல சிக்கின பாடில்ல. நீங்க சொன்ன மாதிரி கனவுல வந்தவர் வெறும் கனவுதான், நிஜத்துல அப்படி ஒருத்தர் கிடையாது. நீங்க வேணும்னா இப்பவே எனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடுங்க. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன். என்ன? என்னுடைய பிஜி படிப்பு முடியிற வரைக்கும் என்னுடைய போன் நம்பரை மட்டும் அந்த மாப்பிள்ளைக்கு கொடுக்காதீங்க. என்னால அவரோட எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்க முடியாது. படிக்க நிறைய இருக்கும், பிராக்டிக்கல் இருக்கும், நேரம் கெட்ட நேரத்துல எல்லாம் வேலை பார்க்க வேண்டியதா இருக்கும். அதையும் தாண்டி இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் என் கனவு நாயகனோட நான் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு குறுக்க யாரும் வரக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். அதுதானே பார்த்தேன். அக்காவுக்கு அவ கனவு நாயகனோட பேசவே நேரம் பத்தாது. இதுக்கிடையில நீங்க பாக்குற மாப்பிள்ளை கிட்ட பேச ஏது நேரம்? குறும்பாக கேட்டவளை முறைத்த அந்தாதி, தேவையில்லாம அப்பா அம்மா மனசுல நீதான் பயத்தை கிளப்பி விடுற. அக்கா, நான் அவங்க பயத்தை கிளப்பி விடல, ஏன் பயத்தை போக்கிக்கிறேன் அவ்வளவுதான். குறும்பாக சிரித்தபடி எழுந்து அந்தாதியின் அருகில் வந்து அமர்ந்தவள், அக்கா, நான் கூட உன்னுடைய கனவு நாயகனை ஊர் ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன். இந்த கன்னியாகுமரியிலேயே அப்படி ஒருத்தன் கிடையாது. டூர் போன இடங்கள்ல கூட தேடி பார்த்துட்டேன், அங்கேயும் கிடைக்கல. நீ அந்த ஹீரோவை மறந்துடுக்கா. சத்தியமா நீ நைட்டு உட்கார்ந்து அந்த ஹீரோவோட பேசுறத பார்க்கும்போது எனக்கு பயமாவே இருக்கு. நீ அந்த ஹீரோவை ரொம்ப சின்சியரா காதலிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. சரிதான், நான் சின்சியரா தான் அந்த ஹீரோவை காதலிக்கிறேன். ஆனா அது வெறும் கற்பனை. இல்ல இல்ல கனவுடி. அந்த கனவுல வந்தவர் நிஜத்துல இல்ல. நீயும் பயந்து தேவையில்லாம அப்பா அம்மாவையும் பயமுறுத்திட்டு இருக்காத. எழுந்து கொண்டவள் தன் சுடிதாரையும் துப்பட்டாவையும் சரி செய்தபடியே மாடியை நோக்கி நடந்தாள். அப்பா, அம்மா, அதிதி மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னங்க, உண்மையிலேயே அந்த பேப்பர்ல வரைஞ்சிருக்கிற அந்த பையனை தான் கட்டிப்பேன்னு கடைசியில வந்து சொல்லுவாளோ? அம்மா கூற, அதுதானே பார்த்தேன். எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் அந்த பயம் இருக்குல்ல. சீக்கிரமா அக்காவுக்கு மாப்பிள்ளைய பார்த்து அந்த போட்டோவை அக்காவுக்கு அனுப்பி வைங்க. அனுப்பி வைக்கிறதா? அவ இங்கதானடி இருக்கா? இங்கதான் இருக்கா. ஆனா மேற்படிப்புக்காக எங்க போவான்னு தெரியலல்ல. அவ போனதுக்கு அப்புறமா தான் நீங்க ஒரு மாப்பிள்ளைய தேடி கண்டுபிடிப்பீங்க. அந்த மாப்பிள்ளை போட்டோவை அவ வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வைங்க. அந்த போட்டோவை பார்த்து அவ அவளுடைய கனவு நாயகனை மறக்கட்டும். இதுதான் ஒரே சொல்யூஷன். இதை தவிர எனக்கு வேற எதுவும் சொல்ல தோணல. ஆமாங்க, எனக்கு கூட அதிதி சொல்றதுதான் சரின்னு தோணுது. மாப்பிள்ளைக்கு அவளுடைய நம்பரை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தானே சொன்னா, மாப்பிள்ளை போட்டோவை அவளுக்கு அனுப்பி வைக்கிறதுல அவளுக்கு எந்த எதிர்ப்பும் இருக்காது. சட்டு புட்டுன்னு நல்ல ஒரு டாக்டர் மாப்பிள்ளைய அவளுக்கு பாருங்க. ம், எனக்கு கூட அதிதி சொல்றது சரின்னு தோணுது. சீக்கிரமாவே மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிடுறேன். அப்பா, நான் என்னுடைய இன்னொரு பயத்தை கூட உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னம்மா? நம்ம கன்னியாகுமரியில அவளுடைய கனவு நாயகன் கிடையாது. ஆனா படிக்க போற இடத்துல அந்த கனவு நாயகன் இல்ல, அந்த கனவு நாயகன் ஜாடையில யாராவது இருந்தா சத்தியமா அக்கா காதலிக்க ஆரம்பிச்சிடுவா. அப்புறம் நீங்க பாக்குற மாப்பிள்ளைய நான் தான் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதா இருக்கும். இவ வேற தேவையில்லாம பயத்தை கிளப்பிட்டே இருக்கா. போடி எந்திரிச்சு. அம்மா அதிதியின் தலையில் ஒரு தட்டு தட்ட, நீ ஏன் தேவையில்லாம அவ மேல கோவப்பட்டுட்டு இருக்க? உன் மனசுக்குள்ள பயம் இருக்கு, அந்த பயத்தை இவகிட்ட கோபமா காட்டுற. எங்க பாரு, அந்தாதி ஒண்ணு சின்ன குழந்தை இல்ல. கனவுல வந்தவன் நேர்ல இருக்க மாட்டான்னு அவளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தேவையில்லாம நீங்களும் பயந்துட்டு என்னையும் பயமுறுத்தாதீங்க. நான் இன்னையில இருந்து அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்க போறேன். அவ படிப்பு முடிச்சு வந்ததும் அவ கல்யாணத்தையும் நடத்திடலாம். டைம் பதினொன்னு ஆச்சு, போங்க ரெண்டு பேரும் போய் படுத்து தூங்குங்க. ரிமோட்டை எடுத்து டிவியை ஆன் செய்தபடி அப்பா கூற அந்த ரிமோட்டை பிடுங்கி டீப்போ மீது வைத்த அம்மா, ஏன் உங்களுக்கு தூக்கம் வராதா? எந்திரிச்சு வாங்க, வந்து தூங்குங்க. அப்பாவின் கரத்தை பிடித்து இழுத்தவர், நீ போய் தூங்கு அதிதி என்று கூற அதிதி எழுந்து சென்றாள். இதே நேரம் நந்திதாவோடு போனில் பேசிக் கொண்டிருந்த ஆதித்யா தலையணையை அணைத்தபடியே படுக்கையில் சாய்ந்து அமர்ந்திருந்தான். என்ன பண்ண சொல்ற நந்திதா?
அவந்திகா காதல நம்ம சுயநலத்துக்காக பிரிக்க சொல்றியா? பையனை பத்தி விசாரிச்சுட்டேன், ரொம்ப நல்ல பையன். அவனுக்கு ஒரு தங்கச்சி ஒரு தம்பி. தம்பி படிச்சுட்டு இருக்கான், தங்கச்சியும் படிச்சுட்டு தான் இருக்கா. தங்கச்சியுடைய கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் அவனால கல்யாணம் பண்ணிக்க முடியுமா. நானும் அப்பா அம்மாவும் பையனுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டோம். நம்ம நிச்சயதார்த்தம் நடந்ததும் அவனுக்கு தெரியும். ஃபோன் பண்ணி பேசும்போது உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆன விஷயத்த அவந்திகா சொன்னா, நீங்க எங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டாம், நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க. ஆனா என்ன, ஏன் அவந்திகாவை எனக்காக விட்டு வைங்க, அவளுக்கு மாப்பிள்ளை எதுவும் பார்க்க வேண்டாம், என்னுடைய கடமைகளை முடிச்சுட்டு நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ரொம்ப பணிவா சொல்றான். அவன்கிட்ட என்ன சொல்ல சொல்ற? சரி பரவாயில்ல, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் தானே, நாம ரெண்டு பேரும் அந்த மூணு வருஷமும் நல்லா உட்காந்து காதலிப்போம். ஆனா அத்தான் இடையில இடையில என்ன வெளியே எல்லாம் கூட்டிட்டு போகணும். எல்லாம் மீறாம வேணா லேசா தொட்டுக்கலாம். எல்லாம் மீறாம தொட்டுக்கிறதா? எல்லாம் மீறினாதான் இப்ப என்னவா? அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அத்தான். சிரித்தவன், பொண்ணுங்க இதுல மட்டும் ரொம்ப கராரா இருக்கீங்க, அப்புறம் நீங்க வேலையை முடிச்சுட்டு போயிடுவீங்க, மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நாங்க தானே. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து தப்பு பண்ணுவோம், ஆனா தண்டனையை மட்டும் இந்த சமுதாயம் எங்களுக்கு மட்டும் கொடுக்கும். வாய் விட்டு சிரித்தவன், நான் சும்மா தமாஷ் பண்ண, நீ என்னடானா ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்க? சீரியஸா எல்லாம் பேசல, உண்மையதான் சொன்னேன். சரி அதை விடு, நாளைக்கு கன்னியாகுமரி போலாமா? உண்மையாவா? எஸ். அப்போ வேலை லீவு போடுறேம்மா. ஏன் வேண்டாமா? ஐயோ நான் எங்க அப்படி சொன்னேன்? இப்பதானே ஒரு வாரம் முன்னாடி நம்ம நிச்சயதார்த்தத்துக்காக லீவு போட்டீங்க, உடனே லீவ் கேட்டா கிடைக்குமா? அதெல்லாம் கிடைக்கும். அப்ப சரி போலாம். அப்படின்னா காலையில நாலு மணிக்கு நீ ரெடி ஆயிரு, கிளம்பிடலாம். சூரிய உதயத்தை நம்ம அங்கதான் பாக்குறோம். சாயந்தரம் சூரியனை கடலுக்குள்ள தள்ளி விட்டுட்டு நம்ம திரும்பி வந்துடலாம். ஓகே அத்தான். சரி படுத்து தூங்கு, இப்பவே பதினொன்னரை ஆயிடுச்சு. இனி எங்க தூங்குறதா? தூக்கம் போச்சு. காலையில உங்களை அப்படியே கட்டி பிடிச்சுக்கிட்டு டிராவல் பண்றது கண் முன்னாடி வந்து நிக்குது. நீங்க தூங்குங்க. Good night. Good night dear. அழைப்பை துண்டித்தான் ஆதித்யா. மறுநாள் காலை ஆதித்யா நந்திதாவோடு குலசேகரத்திலிருந்து கன்னியாகுமரி சென்று சூரிய உதயத்தை தரிசித்துவிட்டு அங்கு முழுவதும் சுற்றி திரியும் போது தனியாக தன் காரில் கன்னியாகுமரி வந்து சேர்ந்த அந்தாதி நந்திதாவோடு சுற்றி திரியும் ஆதித்யாவை காணவில்லை. அருகருகில் முதுகை காட்டி அமர்ந்து ஹோட்டலில் உணவை முடிக்கும் போது கூட தப்பி தவறி கூட இருவரும் பார்த்து கொள்ளவில்லை. ஹோட்டலில் தன் செல்போனை அந்தாதி தவறவிட கை கழுகிவிட்டு வந்த ஆதித்யா தனியாக இருக்கும் செல்போனை பார்த்ததும் கையில் எடுத்துக்கொண்டான். ஐஸ்கிரீம் உண்டபடி அமர்ந்திருக்கும் நந்திதாவின் அருகில் வந்தவன் செல்போனை அவளிடம் கொடுத்து, இதை யாரோ தவற விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பா போன் பண்ணுவாங்க, திருப்பி கொடுத்துடலாம். வேற யார் கையிலயாவது இது சிக்கிட்டா அவ்வளவுதான், சொந்தக்காரங்களுக்கு இந்த செல்போன் கிடைக்காது. ஆப்பிள் போன் வேற.
இதை நீ வச்சுக்க, நான் பில் பே பண்ணிட்டு வந்துடுறேன். அவன் பில் பே செய்து கொண்டிருக்கும் போது செல்போனை தேடி வந்த அந்தாதி தன் டேபிளில் செல்போனை தேடுவதை கண்ட நந்திதா என்ன என்று விசாரித்தாள். செல்போனை பற்றி அவள் கூற அதன் அடையாளங்களை கேட்டு அறிந்து கொண்டவள் அது அவள் செல்போன் என்று உறுதிப்படுத்திய பிறகு செல்போனை அவளிடம் கொடுத்தாள். நன்றி கூறி அவள் சென்ற பிறகுதான் வந்து சேர்ந்தான் ஆதித்யா. செல்போனை உடையவரிடம் கொடுத்து விட்டதாக நந்திதா கூற யாரோடது என்று கேட்க முதுகை காட்டி செல்லும் அந்தாதியை காண்பித்தாள் நந்திதா. நல்லா கேட்டு விசாரிச்சு தானே கொடுத்த? ஆமாங்க, அது அவங்க செல்போன் தான், உறுதிப்படுத்திட்டு தான் கொடுத்தேன். சரி வா போலாம் என்று அவள் கரத்தை கோர்த்து கொண்டு நடந்தான் ஆதித்யா. பகுதி மூன்று நிறைவடைந்தது. பகுதி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.